இதனால் துப்புரவு சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால மதுபாட்டிலே கவர்மெண்டே 10 ரூபா ரிட்டர்ன் சொல்லி ஒரு போராட்டம், விழிப்புணர்வு போராட்டம். கலெக்டர் முதல்ல கிட்டத்தட்ட 600 மதுப்பில் வீசுறாங்க. இதனால மிருகங்கள், மனிதர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அரசு எவ்வளவோ நல்லது செய்யுது, இந்த பூமிக்கு ஒரு நல்லது செய்யணும் விழிப்புணர்வோட போராடுது சார், வேற ஒன்றும் இல்லை.
இருங்க இருங்க, நாங்கள் பேட்டியை கேட்போம் சொல்லுங்க. கையை கீழே போட்டுருங்க, அப்படி போடுங்க. அப்படின்னா தான் நல்லா தெரியும்.
அங்கிட்டு அந்த சைடு போயிடுவாங்க. என்ன மேட்டருன்னு கேளுங்க.
ரோட்டில் வீசுறாங்க.
சரி சரி.
இது மனிதர்கள், மிருகங்கள் சொல்லி 4 மாவட்டத்தில் நடைமுறைக்கு இருக்குது.
4 மாவட்டத்தில்.
ஆமாம், இது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைமுறை கொண்டு வரணும். இப்போ விழிப்புணர்வு ஒரு போராட்டம்.
நீங்கள் உங்கள் பேர்?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
நீங்கள் என்ன இருக்கீங்க?
நான் ஒரு மரம் செடி வளர்ப்பேன் சார். அதில் இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால அந்த பல்ல ரிட்டர்ன் சமூக Anna Nagar sir.
சமூக ஆர்வலரா? ஊர்?
Work என்ன பண்ணுறீங்க? என்ன work?
Labour contract sir.
Labour contractor.
ஆமாம், வெங்காயம், கிழங்கு, உருளைக்கிழங்கு எக்ஸ்போர்ட் ஏற்றோம்ல, அதில் ஒரு கூலி வேலை கான்ட்ராக்ட், கூலி கான்ட்ராக்ட்.
என்ன டிபார்ட்மெண்ட்டில்? ஆமாம், கான்ட்ராக்ட். இது வண்டி
வண்டியெல்லாம் இப்போ ரெடி பண்ணலாம் சார். ஒரு விழிப்புணர்வு நான் கலெக்டருக்கு மனு கொடுக்க வந்துருக்கேன்.
இப்போ வந்து யாரை பார்க்கணும்? மனு கொடுக்கணும். இது கொண்டு போக முடியாது உங்களால்.
நீங்கள் இப்படி போனீங்கன்னா போக முடியாது.
இப்படி போக
நீங்கள்
சரி சார், நான் பார்த்து சரி, ரைட் சார்.
ஆக்வர்டாக இருக்கும். சரியா?
ஆ
இதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க முதல்ல.
இதை எடுத்துட்டு மனுவை கொடுக்க வாங்க, நான் அனுப்புகிறேன்.
சரி சார்.
சரிங்களா?
நீங்கள் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணிக்கோங்க சார்.
அதாங்க
இல்லை இருங்க இருங்க
நீங்கள் அரெஸ்ட் பண்ண பண்ணிக்கோங்க சார்.
நிப்பாட்டுங்க, நீ கொண்டு போக
இருங்க, ஒரு நிமிஷம்.
ஏன்னா இல்லை, அரெஸ்ட் பண்ணால் அரெஸ்ட்
முடியாதுங்க, நிப்பாட்டுங்க முதல்ல.
நீங்கள் வண்டி உள்ளே கொண்டு போக போறீங்களா?
பண்ணுங்க சார். நான் எப்படி கொடுத்துட்டு கலெக்டர்கிட்ட காமிக்கணும்.
அதெல்லாம் கொண்டு போக முடியாது, நீங்கள் நிப்பாட்டுங்க.
உள்ளே கொண்டு போகக்கூடாது. உங்களுக்கு பெட்டிஷன் கொடுக்க உங்களை அனுப்புகிறோம், மனு கொடுக்க அனுப்புகிறோம், மனு பார்த்து நாங்கள் தான் அனுப்புகிறோம், மனு பார்த்து அனுப்புகிறோம்.
இல்லை, நான் இப்போ டியூட்டிக்கு எதுக்கு இருக்கோம்? டியூட்டிக்கு உங்களை மனு அனுப்புகிறேன்ட்டேன், ரிமூவ் பண்ணுங்க, நான் அனுப்புகிறேன்ட்டேன். எதுக்கு வீடியோ எடுக்க நீ?
இது வந்து இப்படி கொண்டு போகக்கூடாது.
எதுக்கு வீடியோ எடுக்க?
என்ன எந்த ஊர்?
என்னது ஆஃபீஸ்? என்ன ஆஃபீஸில்? இதைத்தான் எடுத்தா அதான் எடுத்தானே. நீ சிப்காட் ஸ்டேஷனில் வந்து வாங்கிக்கோ.
எந்த ஊர்?
கொண்டாங்க.
எந்த ஊர்? எந்த ஆட்டோ? ஆட்டோ எந்த ஆட்டோ? சாய் விடா, சாய் விடா, சாய் விடியா.
நீ ஆட்டோ தான் இல்லை, நீ வாழை பார்ப்போம்.
நீ அடிச்சோணும் பல்லு பேந்து போகும் பாரு.
உனக்கு வீடியோ எடுக்கணும்னா அவங்க ப்ரெஸ்காரங்க எடுக்காங்க, உனக்கு என்ன? அவங்களுக்கு அதான் தொழில், எனக்கு இதான் தொழில்.
உங்க ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கோங்க. ஆட்டோ எங்க நிக்க?
நாங்கள் எங்கள் வேலையை பார்க்கோம், உனக்கு என்ன வேலை?
ஆட்டோ எங்க நிக்க? ஆட்டோ எங்க நிக்க? ஆட்டோ எங்க நிக்க?
சரி, அது அவங்கள அங்கே போய் பேசுங்க, நீங்கள் அங்கே போய் பேசுங்க, பிறகு வந்து பேசுங்க.
ரிமூவ் பண்ணுங்க, வாங்க
நாங்கள் இந்த நியூஸ் எடுத்துட்டோம், நீங்கள் பிற பேசுங்க அவர்கிட்ட.
வாங்க, உங்களை
இருங்க.
ஏட்ட பிற வந்து பேசுங்க.
டேரெக்டாக கூப்பிட்டு போகிறேன்.
ஏ பரவாயில்ல, பேசி வாங்கிக்கோங்க போங்க.
பிற பேசி ஆகுங்க போங்க. இப்போ எங்களுக்கு விடுங்க.
எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் நிப்பாட்டுங்க, நான் டேரெக்டாக நான் கூப்பிட்டு போகிறேன்.
இதை ரிமூவ் பண்ணுங்க, டேரெக்டாக போவோம்.
சரி சார்.
வாங்க
சரிங்களா? உங்களுக்கு சலுகை பண்ணுவோம்.
பாருங்க.
இதை எடுத்துருங்க.
சரி, வண்டி ஓரமாக.
ஓரமாக
இல்லை, அங்கிட்டு வரமா இல்லை, இங்கிட்டு தான் வரணும்.
இந்த பக்கம், அந்த பக்கம் இந்த சைடு பாலம் இருக்கு.